வசியும் சித்துவும் இருவரும் நல்ல நண்பர்கள். ரொம்ப நாள் கழிச்சு வசி சித்துவை பார்க்கறதுக்காண்டி அவங்க வீட்டுக்கு வாரான். வாப்பா வசி, உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு, வந்து உட்காரு, வா டீ சாப்பிடு. ஆமாம்ப்பா, வந்து பார்க்கறதுக்கு நேரமே கிடைக்கல. இன்னைக்கு தான்ப்பா நேரம் கொஞ்சம் கிடைச்சது. அதான் உன்னை பார்த்துட்டு அப்படியே அருவியில போய் குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு வந்தேன். வாப்பா அருவி பக்கம் போயிட்டு வரலாம். சரிப்பா, இதோ வாரேன், வா போகலாம். ரெண்டு பேரும் அருவியை நோக்கி போறாங்க. கொஞ்ச தூரம் போனதும், எங்கப்பா அருவியை காணோம்? நல்லா பாருப்பா, அங்கதான் இருக்கு பாரு, அங்க பாரு, கொஞ்ச தூரத்துல பாரு. ரெண்டு பேரும் அந்த அருவியில நல்லா குளிச்சுட்டு விளையாடிட்டு அங்கிருந்து வெளியில வராங்க. இப்போ அந்த பக்கமா பஞ்சு என்பவர் வந்து அருவியை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாரு. அவரும் போய் கொஞ்ச நேரம் நல்லா குளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. குளிக்கவும் கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமா வருது. வரவும் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறாரு. இதை பார்த்த வசியும் சித்துவும் நான் தான் காப்பாத்த போவேன்னு சித்து சொல்றான். அதுக்கு வசி முடியாது, நான் தான் போவேன் அப்படின்னு சொல்றான். ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பஞ்சு பேசிக்கிட்டே வராரு. அட போங்கப்பா, நீங்க ரெண்டு பேரும் வந்து என்னை காப்பாத்துவீங்கன்னு நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். இந்நேரம் அந்த அருவியில மூழ்கியே போயிருப்பேன். நல்ல வேளை நான் கொஞ்சம் முயற்சி பண்ணதால தப்பிச்சிட்டேன். வசியையும் சித்துவையும் பார்த்த பஞ்சு இப்படி சொல்றாரு. தம்பிங்களா, உரிய நேரத்துல பண்ற உதவிதான் ஒருவரை வந்து உயர்த்தும். உதவி பண்றதுக்கு முன்னாடி இப்படி போட்டி போட்டுக்கிட்டு இருக்குது நல்லதில்ல. உதவி பண்ணுங்க, உங்க ரெண்டு பேருக்குமே உதவி பண்ணுன்ற எண்ணம் இருக்குது. அதை விட அந்த உதவியால கிடைக்கும் பெருமைக்கு தான் ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்க தம்பிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம். போட்டி இருக்கலாம், அதற்காக ஒரு உயிரை காப்பாற்றாமல் சும்மா நின்றுட்டு போட்டி போட்டுக்கிட்டு இருக்குது எவ்வளோ பெரிய தப்பு. ஆமா, நாம இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது. நம்மள நிறைய பேர் அப்படித்தானே இருக்கிறோம். உதவி செய்யன்ற எண்ணம் இருக்குது, ஆனா அந்த உதவியால எனக்கு தான் பெருமை கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நிறைய பேருக்கு உதவி செய்யறதே கிடையாது. நம்மளும் கொஞ்சம் அதை மாத்திக்கலாமே.